வணக்கம் இன்றைய தினம் நீ ஆவலோடு எதிர்பார்த்துக் கொடுக்கணும் என்னை கேள்வி கேட்கறதுன்னு தயாராக நேற்றைய தினம்யன் அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறது அது குறித்து சில விளக்கங்கள் கே எஸ் செங்கோட்டையன் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாக அவருடைய நடவடிக்கையை கட்சிக்கு எதிராகத்தான் இருந்து கொண்டிருந்தார் முதலிலே அத்திக்கிட அவனாசி திட்டம் ஒரு வரலாற்று மிக்க திட்டம் இந்த திட்டம் அந்த இருக்கின்ற விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசமான திட்டம் பல ஆண்டுகளாக அந்த விவசாய மக்கள் அத்திக்கட அவனாசி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தார்கள் மாண்பு அம்மாவில் இருக்கின்ற காலகட்டத்திலே அந்த அத்திக்கிட வமாசி திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்தார்கள் அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அறிவிப்பு கிணங்க முதலமைச்சர் இந்த காலகட்டத்தில் அம்மாவுடைய அரசு அத்திக்கட அவனவாசி திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி முழுக்க முழுக்க மாநிலங்களில் இருந்து ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் துவங்கி நடைபெற்று அந்த வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேலையில் சுமார் எண்பத்தஞ்சு சதவது மணிகள் நிறைவே பெற்றது எஞ்சி பதினஞ்சு மணிகள் ஆட்சி மாற்றின்காரண திராவிட முன்னேற்றம் ஆட்சி கொண்டுள்ளது கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலமாக அதை ஆமை வேகத்தில் அந்த பணி நடைபெற்று முடிந்து கடகரித்து இருந்தார் அங்கே இருக்கின்ற விவசாய பெருவி மக்கள் பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர் அதில் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிகள் விவசாய சங்கங்கள் அங்கு இருக்கின்ற பொதுநல சங்கங்கள் அனைத்துமே அந்த அத்தைக்கடை அவனாசி திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்ததற்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று அவனாசி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறார்கள் அலுவலர் வேலுமணி அவர்கள் அந்த அவர்கள் எல்லாம் அழைத்து என்னிடத்தில் கோரிக்கை வைக்கின்றார்கள் இந்த கோரிக்கையை அடிப்படையிலே பாராட்டு விழா நடைபெற இருக்கிறது நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தார் அதன் அடிப்படையிலே நானும் சமதித்து அது கட்சி சார்பற்ற அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி ஏற்பாடு அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி நான் போய் கலந்து கொள்வது அப்பொழுது திரு கே எஸ் அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே கொண்டு வருகிறார் அத்திக்கடை அவனாசி திட்டத்திலே முப்பது சதவீதம் ஓபி சட்டமன்ற தொகுதி இருக்கின்ற ஏரிகள் எல்லாம் நிரப்புகின்ற ஒரு திட்டம் அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டும் என்ற திட்டம் ஒரு கருத்தை சொன்னோம் தவறான கருத்து நான்கு அம்மாவளுடைய உறவுப்படம் பொன்மலை செம்மள் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய திருவுருவப்படம் இடம்பெறாத காரணத்தில் நான் அந்த நிகழ்ச்சியில் வந்துவிடலை என்று ஒரு தவறான கருத்தை சொன்னேன் அங்கே இருக்கின்ற விவசாய பிரிவினை மக்கள் பல்வேறு கட்சி சேர்ந்தவர்களெல்லாம் இது கட்சி நிகழ்ச்சி இல்லை கட்சிக்கு அப்பாற்பட்டு நாங்கள் பல கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டோம் அந்த ஈடுபட்டதின் காரணமாக என் பெயரை சொல்லி அவர் முதலமைச்சர் இந்த காலகட்டத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றார் அதற்கு நாங்கள் பாராட்டுள்ள நடத்திக்கின்றோம் நீங்கள் வந்து கலந்து கொள்கின்றோம் அவர்களும் மீண்டும் கோரிக்கை வைத்தார்கள் அதையெல்லாம் நிராகரித்தார் என்ன அவருடைய கருத்து எங்கே அந்த நிகழ்ச்சியிலே அம்மா மாண்புக அம்மாவுடைய படமும் பொன்மல புரட்சித்தல் எம்ஜிஆர் படம் இடம்பெறவை என்பது அதுக்காக வரவில்லை இருந்தார் அதே வேளையில் தே செங்கோட்டையன் அவர்கள் ஒரு சைக்கிள் தோக்கு நிகழ்ச்சி அவருடைய தொகுதியில் ஒரு சைக்கிள் அதாவது விலையில்லா சைக்கிள் மாணவர்களுக்கு கொடுக்கின்ற நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார் எங்க அம்மா படம் திரு கருணாநிதி படம் திரு சாலின் படம் தான் இருக்குது அப்போவே பிடிஎம் வேலையை ஆரம்பிச்சிட்டார் இது பாருங்க இந்த சைக்கிள் கொடுக்குற அந்த குழந்தைகள் இதில் படம் இதில் திரு கருணாநிதி அவர்கள் படமும் இது ஸ்டாலின் படம்தான் இருக்குது அம்மா படமும் தலைவர் படமும் எங்கே இருக்கின்றது அப்பொழுது திட்டத்தை வகுக்க ஆரம்பித்து விட்டார் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவாத இருப்பதற்காக அந்த காரணத்தை சொன்னார் ஆனால் உண்மை வெளி வந்துவிட்டது இப்படிப்பட்டவர் தான் திரு சம்போட்டி செத்து கொள்ள வேண்டும் தெரிந்து சென்றவர்கள் அல்ல அடிப்படை உறுப்பினர் இருந்து நீக்கப்பட்டவர்கள் இதுக்கு சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது தீர்மானத்தில் சில வரிகளை மட்டும் இந்த நேரத்தில் கழக பொருளாளர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் கட்சி விரோத செயலித்து இந்த பொதுக்குழு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது கழகத்தின் நன்மையை கருதி கழக சட்டத்திட்ட விதி முப்பத்தி அஞ்சின்படி திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை உடனடியாக கழக பொருளாளர் பொறுப்பு கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடன் எவ்வித தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று இந்த பொதுக்குழுவில் தீர்மானிக்கப்படுகிறது அதுக்கு பிறகு கடைசியா இன்னொரு மூணு நாலு பேர் அதுல அதில் கடைசியாக கொடுக்கிற பேராவில் கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் மேற்கொண்டவருடன் எவ்வித தொடர்பு வைத்துக் கொள்ளக் கூடாது என்றும் இந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டது நான் சொல்லல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அறிவிக்கப்படுகின்றது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்று கூடி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அதற்கு எதிராக செயல்பட்டால் தலைமை என்ன முடிவு எடுக்கும் தெரியும் அவருக்கு தெரிய தெரியாதவரா ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் இருக்குன்னு பேட்டி கொடுக்குறாரு பல முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு அமைச்சராக இருக்கிறாரு தலைமையில் பொறுப்பு வச்சிருக்காரு அப்படிப்பட்டவருக்கு எதுவும் தெரியாது கிடையாது ஒரு பொதுக்குழு எடுக்கின்ற முடிவு இறுதியான முடிவு அந்த பொதுக்குழு எடுக்கின்ற முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் அனைவரும் செயல்பட வேண்டும் அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவின்படி அடிப்படை உறுப்பினர் இருந்து நீக்கப்பட்டவரோடு இணைந்து செயல்படுவோம் என்று அறிவித்தால் தலைமை இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் இதை ஏதோ நான் எடுத்த நடவடிக்கை மாதிரி என்ன கூட மூத்த தலைவரோடு கலந்து பேசி சட்டத்திட்ட விதியின்படி தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதோட விசுவாசி அம்மா விசுவாசி அமைச்சர் இருக்கும் போது அமைச்சராக விடுவிக்கிறேன் அம்மா அமைச்சர் விடுவிச்சிட்டாங்க நான் அமைச்சரா முதலமைச்சர் என்னுடைய அமைச்சரவையில் இடம் கொடுத்தேன் எழுதி கொடுத்து கையெழுத்து போட்ட பிறகுதான் கவர்னர் அனுபவிச்சு அவர் அந்த அமைச்சர் வாய்ப்பு கிடைக்கப்பட்டது அதோட மாவட்ட மாவட்ட செயலாளராக அம்மா இருக்கும் எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க நாங்கள் இருக்கின்ற பொழுதுதான் பொறுப்பு அந்த பதவி அதோட இப்படி அவர் உண்மைக்கு மாறான செய்தி இன்றைக்கு தொலைக்காட்சி நிர்வாக வெளியிட்டார் இன்னொன்னு சொல்றாரு இது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது தினகரன் வந்து நீங்க பாத்தீங்கன்னா

இவர் சென்னைக்கு வரல அந்த ஆள இருக்கிற இடம் தெரியாம இருந்தார் நுனைப்பு பொதுச்செயலாளரா பதவி வாங்கல அப்ப கூட கட்சியில இணைஞ்சு வாங்கல இந்த டைரக்டரா குடுத்துருக்காங்க இணைக்க அதையும் குடுத்துருக்காங்க அம்மா நீக்கப்பட்ட ஒருவருக்கு பதவி குடுத்தாங்க இவர் அப்பொழுதே நாம்பது அம்மா இருக்கின்ற பொழுதே கட்சி விரோத செயலில் ஈடுபட்ட காரத்தினால தான் அனைத்திந்திய அண்ணாந்த திராவிட முன்னேற்ற காலத்துல இருந்து இதய இதை புரட்சி தலைவி அம்மாவால் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அடிப்படை உட்கொண்டு நீக்கப்பட்டவர் டி டி தினகரன் அவர்கள் அம்மா அறிவிப்பு அம்மா அம்மாவில் கிட்டத்தட்ட தலைமை கழகம் அறிவிச்சிருக்கு தெளிவாக வந்திருக்கு பத்தாண்டு காலம் வனவாசம் போனவர் எங்களை பத்தி பேசுறாரு நாங்களாம் பத்தாண்டு காலம் இங்க இருக்கு அத்தனை பேரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக தீரன் புரட்சி தலைவர் அம்மாவில் என்ன ஆணையிட்டார்களோ அந்த ஆணையின்படி செயல்பட்டவர் இன்ற வரைக்கும் இந்த கட்சி விசுவாசமா இருக்கிற காலத்துலதான் எனக்கு இந்த பொறுப்பு தலக நிர்வாகி கொடுத்துருக்குறாங்க எவராலே போ அப்பப்போ பச்சாந்தி போல பச்சாந்தி போல மாறுவது கிடையாது இப்பொழுது கூட எப்பொழுதுமே சட்டமன்றத்துல பேசுனதே கிடையாது திமுக எது ஒரு வார்த்தை கூட சட்டமன்றத்துல பேசுனது கிடையாது பொது கூட்டம் தானே பேசுனதே கிடையாது ஆ பிஎம்கே பிடி மாதிரி இருக்கும் நிரூபணமானது இதில் யாருக்கும் மறைச்சு பண்ண முடியாது அப்படி இருக்கட்ட காரணத்துலதான் இவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவுடன் அந்த தொகுதி நிற்கின்ற நகர கழக செயலாளர்கள் ஒன்றிய கழக செயலாளர் இன்னைக்கு ஸ்வீட் கொடுத்து பாராட்டுறாங்க விழா கொண்டாடிட்டு இருக்காங்க ஆண்டு காலம் நீங்க இருந்து உழைச்சிருக்கோம் மக்கள் குழச்சுக்கணும் நிர்வாகிகள் திமுக கூட சரண் நினைச்சிருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு முந்தாக முந்தி வகை கிட்டத்தட்ட இருபது நிமிடம் தலைமை கழகத்தில் திரு ஸ்டாலினோட சந்திச்சு திரு சோமாட்டியில் பேசியிருக்காரு நீங்க பிடிஎம் சொல்றீங்க அவரு உங்களை ஏடிஎம் எப்படி ஏடிஎம் சட்டமன்றத்தில் இப்படி பேசிட்டு அவர் எங்கேயாவது திமுக பத்தி கூட சொல்லி பேசியிருக்காரா சொல்லுங்க பாக்கலாம் சட்டமன்றத்தில் நாங்கள் பிரதான எதிர்கட்சி என்ன முறையில் தெளிவாக நாங்கள் பேசணும் அதே மாதிரி பொதுக்கூட்டத்திலையும் பேசணும் ஊடகத்திலையும் பேசணும் பத்திரிகையிலும் பேசணும் அப்படி எங்கேயாவது ராவண முன்னேற்ற கழகத்தை தாக்கி பேசிக்கிறா நான் சொன்ன ஏற்கனவே அந்த படம் பாருங்க அந்த படத்தில் அம்மா படம் இல்லைங்கிறாரு பெரிய வாதங்க பெற்றிருக்காரு யாரோட போய் சேர்ந்து பண்றாரு இதுதாங்க பிடிஎம்ங்கிறது இதுக்கு மேலே என்ன விளக்க வேணும்

சொன்னாங்க கருத்து இணைந்து செயல்படலாம் என்று நாங்கள் இணைந்து செயல்பட்டோம் ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பே கொடுத்தோம் அப்படிப்பட்ட நிலைகளையும் உண்மையாக செய்யலை அதுக்கு மாறாக செயல்பட்டார் பிறகு அண்ணா உடைய தலைமை கட்சி அளவில் ராய்ப்பு அங்க பல ஆட்களோட அழைச்சிட்டு போய் அந்த கட்சி அலுவலகத்தை அடிச்சு நொறுக்குனார் எல்லா தொலைக்காட்சியில் இருந்து இன்னைக்கு வழக்கு பதிவு செய்ய விட்டு இன்னைக்கு வழக்கு இப்படிப்பட்டவர்கள் இப்படி வந்து இந்த இயக்கத்துக்கு உண்மையா இருப்பாங்க ஒரு கட்சியில இருந்து பிரச்சனை வந்தா ரைட்டு அம்மா இருக்கணும் பிரச்சனை வந்தது ஆனா அம்மா வெளியில தான் மறியல் செஞ்சாங்க போய் உடைக்கல ஆனால் இவர்கள் தனக்கு பதவி இல்லை என்றால் எந்த நிலைக்கு போவார் என்பது இதில் இருந்து கெட்ட வெளிச்சமாக அதோட அண்மையில் ஓ பி எஸ் அவர்களும் அவருடைய மகன் முன்னாள் எம்பி அவர்களும் இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து ஊக்குவத்து கொடுத்து பேசுற எல்லா தொலைக்காட்சியிலும் அம்மா இருந்தால் இப்படி செயல்பாட்டில் இடம் அதோட இப்போ ஒரு நாலு நாளைக்கு அமைந்து திமுக ஆட்சியில் வாய்ப்பு இருக்கு இவர்களெல்லாம் இணைக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி இணைக்கப்படுகிறது இவர்கள் அண்ணா திமுக ஆட்சி கொருவதற்காக இவர்கள் சொல்லல திமுகவை மறைமுகமாக ஆதரித்து திமுக ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்ற திட்டமிட்டவர்கள் இன்றைக்கு எல்லாம் வெளிப்படையாக வெளியில் வந்துட்டது அதே போல திரு டிவி அவர்கள் நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த ஏற்கனவே இவர்கள் அடிப்படை உறுப்பினர்கள் நீக்கப்பட்டது இவர் எங்கள் கட்சி பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் அருகதையும் கிடையாது இது அம்மாவை நீக்கப்பட்டவர் இப்படி எப்படி போய் அம்மா உனக்கு அம்மாவுக்கு நல்லா செஞ்சிருந்தா அம்மா உனக்கு ஆதரிச்சுப்பாங்கல்ல இல்லை அம்மா கட்சியில் வச்சு உறுப்பினராக கூட வச்சுக்கல அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்கப்பட்டவர் சொன்னால் இவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் உணர வேண்டும் இது அத்தனை இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றங்கள் இருந்துட்டு பிடிமா செயல்படுவதற்கு தான் இந்த திட்டம் வேறு எதுவுமே கிடையாது அதோட அதிமுக ஆட்சி இருக்கின்றது அம்மா அவர்கள் ரத்தம் சிந்தி ஆட்சி அமைச்சு கொடுத்தாங்க அந்த ஆட்சி கட்சியில் இருந்து அதை வெளியேறி டிடி இவர் எப்படி இந்த இயக்கத்திற்கு விசுவாசமா இருக்கும் இப்படி இந்த இயக்கத்திற்கு துரோகம் செய்வர்கள் அவர்கள்தான் இன்றைக்கு அடையாளம் காட்டப்பட்டது என்பதை நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன் டியூட்டர்ல அது வலைதளத்தில் அப்பொழுது அறிவிச்ச செய்தி எப்படிப்பட்டவர் என்பது நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் ஊடகத்தின் மூலமாக பத்திரிகையின் மூலமாக பதிமூணு பிப்ரவரி பதினேழு அம்மாவர்கள் மருத்துவமனை இருந்தபோது பேசாதது ஏன் பிப்ரவரி பதினாலு இரண்டாயிரத்தி பதினேழு குற்றவாளியில் சசிகலா தப்பியது தமிழகம் குற்றவாளி சசிகலா தப்பி இது தமிழகம் செய்தி அதோடு தினமே பிப்ரவரி பதினேழாம் ஆண்டு சசிகலா உள்ளிட்ட மூவர் உடனடியாக சரணடைய உத்தரவு அப்புறம் இரண்டாயிரத்தி பதினேழுல உயிருடன் இருக்கும் வரை சசிகலா உறவினர்கள் கட்சியில் அனுமதிக்க மாட்டேன் என மாண்பு அம்மாள் கூறினார் இவர்கள சேர் சந்தர்ப்ப இயக்கத்திற்கு விசுவாசமாக இப்படிப்பட்ட செயலில் ஈடுபட்டவர்கள் தான் இன்றைக்கு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்க என்பதை தெரிவித்து அம்மாவே பதவி புரிச்சுட்டாங்களே அம்மாவே இரண்டாயிரத்தி பதினஞ்சு பதினஞ்சில் நினைக்கிறேன் அவர் பதினாலுல பதினாலே அவர் வைத்த

அத்தனை செய்தி மாய உலகத்தை மக்களை உருவாக்கி அந்த பகுதியில ஒரு சிற்றரசு போல நடந்துகிட்டு இருந்தார் இன்றைக்கு அந்த பகுதி மக்களுக்கு விடிவு பெறு விடிவு காலம் பொறுத்திருக்கு சுதந்திரம் பெற்றிருக்குது இருக்குது தான் அங்க இருக்கிற நகர சேரா ஒன்று செலவு தான் இன்னைக்கு இனிப்பு படைக்கிட்டு இருக்காருன்னா அவருடைய செயல்பாடு எப்படினு

அங்கே தேர்தல் ஆணையமாக கொடுக்கப்பட்டது தேர்தல் நடத்தி முறையாக அறிவிக்கப்பட்டது அறிவிக்கப்பட்டதுங்களா அவருக்கு ஏதாவது சொல்ல வேணும் அதுக்காக சொல்றாரு அந்த கேள்வி நீங்கள் கேட்கலாம் உங்களுக்கு பத்திரிக்கை ஓடுறதுக்கு அத்தனை பேருக்கு தெரியும் எத்தனை ஆண்டு காலம் இந்த கட்சியால் வழக்கு நடந்திருக்குது உச்ச நீதிமன்ற வழக்கு எப்படி நீதிமன்ற வழக்கு எப்படி நீதிமன்ற பெஞ்ச் எப்படி தேர்தல் ஆணையம் எப்படி தேர்தல் ஆணையம் இருக்கு எல்லாமே தெரியும் ஒரு தேர்தலும் நடந்து முடிஞ்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலும் நடந்து முடிஞ்சிருக்கும் கம்பிக்கலா தீர்மானத்துக்கு கையெழுத்திட்டாங்க அதே போல